திரு அஜித் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு, ஒரு ஆங்கில நேர்காணல்.
எல்லாருமே இதில் வந்து ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. ரொம்ப நேர்மையான நியாயத்தின் உச்சம் அஜித்தோட ஸ்டேட்மெண்ட்டு. வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசணுன்றதுனால விஜய் 4 மணிக்கு எழுந்துட்டார், விஜய் வந்து 5 மணிக்கு வந்து கக்கூஸ் போயிட்டார், 6 மணிக்கு பேண்ட் ஷர்ட் போட்டார், 7 மணிக்கு வந்து காருக்கு வந்துட்டார், 8 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போயிட்டார், 9 மணிக்கு கரூர் போயிட்டார். அது இப்படி பில்டப் பில்டப் பில்டப், பயங்கரமான பில்டப். இப்படி விஜய் அப்படி இப்படி இது எல்லாம் இவங்க போடும்போது அவன் தூங்கி நிற்கிறான் வீட்டில். இந்த மாதிரி ஒரு தருதலைகளை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா சார்? அதுதான் தருதலை கழகன்றது, வெற்றி கழகன்றது இதுதான். இவனெல்லாம் வந்து நாளைக்கு முதலமைச்சர் நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா சார்? வருத்தப்பட்டு அழுதாருங்கன்னு சொன்னால் அது வரைக்கும் கரெக்டு. மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்றீங்க, அப்போ தவறு பண்ணாலும் தான் மன்னிப்பு கேட்குறாரு. சிறுபுலத்தனமா இல்லை? இதே கமலஹாசன் பிரச்சாரத்துக்கு ஃப்ளைட்டில் போனார். என்ன பண்ணாங்க மக்கள் பார்த்தாங்க, என்ன பிரச்சாரத்துக்கு வந்து கமலஹாசன் ஃப்ளைட்டில் இருக்கும், முடிஞ்சு போச்சு, ஏழை கட்டி ஆரம்பிச்சாங்க. ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஜெயிக்க முடியல கமலஹாசன். இவங்க எல்லாம் சொல்றாங்க ஜனநாயகன் படம் வந்து ஷூட்டிங் போறாரு, அது போறாரு, இது நடக்கும், அது ஜனநாயகன் படம் வராது. அப்படி படம் வராமல் இருந்தால் பாதி படத்தை ரீஷூட் பண்ணணும். இன்றைக்கும் வந்து விஜயை வந்து நேசிக்கக்கூடிய ரசிகர்கள் விஜய் வந்து ஒரு நடிகராகவே இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. விஜயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் முதல்ல தேர்தல் நிற்க மாட்டார். அப்படியே நின்னாலும் விஜயே ஜெயிக்கிறது கஷ்டம்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு சேகுவாரா Jaishankar. வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சமீபத்தில் வந்து நீண்ட நாள் கழிச்சு வந்து திரு அஜித் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு, ஒரு ஆங்கில நேர்காணல். அதில் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த கரூர் விஷயத்தை பற்றி பேசும்போது கூட்ட நெரிசலுக்கு அந்த ஒரு தனி மனிதன் மட்டும் நம்ம குற்றம் சொல்லக்கூடாது, நாமும் தான்ங்கிறார். அதே சமயத்தில் இன்னொரு கருத்தை வந்து பதிவு பண்றாரு என்னன்னா, இந்த கூட்டத்தை வந்து கூட்டத்தில் வந்து ஆர்வம் காட்டாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு பண்றார்.
அஜித்தோட இந்த நேர்காணல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு அவர் கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து ஆங்கிலத்தில் சொன்னாலும் சரி தமிழில் சொன்னாலும் கருத்து ஒன்று தான். சில பேர் திருபுவாதம் பேசுகிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஆங்கிலத்தில் நேர்காணல் கொடுத்தாரு, அது மொழியாக்கம் பண்ணும்போது இப்படி வந்துடுச்சு அப்படி வந்துடுச்சு, அதெல்லாம் கிடையாது. சொல்லப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வார்த்தை தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை இந்த கரூர் சம்பவத்துக்கு. ஆனால் ஒரே ஒரு மனிதரை மட்டுமே நம்ம வந்து பொறுப்பல்ல, இதுக்கு எல்லாரும் தான் பொறுப்பு, நாமும் பொறுப்புன்னு சொல்றாரு. நாம் எல்லாருமே தான் பொறுப்பு அப்படின்னு சொல்றது கேட்டால் அந்த மக்களும் சேர்த்து தன்னையும் சேர்த்து அவர் சொல்றாருன்னா இது வந்து எல்லாரும் தான் சேர்ந்து இதுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கணும்.
ஆமாம்,
அப்போனா என்ன பொருள் கேட்டால், அடுத்து இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் இருக்கிறதுக்கான அந்த அந்த நடவடிக்கையை நம்ம மேற்கொள்ளணும். அதனால் ஒருத்தர் மட்டுமே பொறுப்பு, இந்த சமூகம் பொறுப்பு. இந்த இப்போ இங்கே இப்போ சொல்லணும்னா நம்ம யாரை வேணால் சொல்லலாம். இது வந்து விஜய் பொறுப்பு, விஜய் கூட இருந்தவங்க பொறுப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இவரை பார்க்க வந்த கூட்டம் பொறுப்பு, அரசாங்கம் பொறுப்பு, இப்படி எல்லாரையும் பொறுப்பாகிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து யாரையும் தனிப்பட்ட முறையில் அவங்க தான் இவங்க தான் சொல்லாமல் எல்லாருமே இதில் வந்து ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. ரொம்ப நேர்மையான நியாயத்தின் உச்சம் அஜித்தோட ஸ்டேட்மெண்ட்டு. எனக்கு பொறுத்தவரைக்கும் நான் பார்க்குறேன்னு கேட்டால் இங்கே யாரையும் ஆதரிக்கலாம் இல்லை. சில பேர் பேசுகிறதால நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஜய் ஆதரிக்கிறாரு. எங்கடா விஜய் ஆதரிக்கிறாரு? விஜய் நீங்கள் இப்போ ஒரு பார்வை இருக்கிறான்னு கேட்டால் இந்த அறிக்கையை வந்து பார்த்துட்டு இது எப்படி தெரியுமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மோனாலிசா படம் தான் எனக்கு ஞாபகம் வருது. நீங்கள் மோனாலிசா படம் பார்த்தீங்களா? நீங்கள் நான் சொல்கிறது திரைப்படம் சொல்லலை, மோனாலிசான்றது ஒரு புகைப்படம் இருக்கும், பார்த்துருவீங்க, ஃபோட்டோ ஒன்று இருக்கும்.
ம். புகைப்படம், ஆமாம்.
அந்த ஃபோட்டோ நீங்கள் வந்து துக்கத்தோடு பார்த்தீங்கன்னா அது உங்களோட சேர்ந்து கண் கலங்குற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியோட பார்த்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த படத்தோட என்ன சொன்னாங்கன்னா அதோடைய இது என்ன சொன்னாங்க, அந்த மகத்துவமே அதுதான். இங்கே வந்து அஜித்தோட அறிக்கையை நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கை உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். எதிராக இருக்குன்னு நினச்சா எதிராக இருக்கும். அப்படி தான் நம்ம இதை பார்க்கணும். சொல்லப்பட்ட வாக்கியம் வந்து யாருக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, யாருக்கு எதிராக பேசுகிறோம்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சொல்லப்பட்ட வார்த்தை எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பைபிள் நீதி வசனம் போல தான் எனக்கு தெரியுது. ஒரு ஒரு வரிகளும் நான் சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு தன்னலத்தோடு சேர்க்கக்கூடிய கூட்டம் வந்து ஒருபோதும் பெருமை சேர்க்காதுன்னு சொல்கிறார். அது யார் சொல்கிறார்? அப்போ யார் சொல்கிறார்? எடுத்துக்கலாம். இப்போ யாருக்காக கூட்டம் கூடுச்சு?
இதே கேள்விக்கு தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு.
அதுதான் அந்த கரூர் சம்பவம் பொறுத்த வரைக்கும் இந்த உங்களுக்கு நல்லா தெரியும். அது சேர்ந்த கூட்டமும் இருக்குது, சேர்த்த கூட்டமும் இருக்குது. ரெண்டுத்தையும் ஒத்துக்கணும்.
ரெண்டும் இருக்கு.
நம்ம நியாயமாக பேசணும்னா அதுதான் உண்மை. சேர்த்த கூட்டம் முதல்ல, அதுக்கப்புறம் வந்து சேர்ந்த கூட்டம்னு ஒன்று இருக்குது. 6 மணிக்கு மேலே கூலி தொழிலாளி எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது நீண்ட நேரம் வந்து காக்க வச்சா வந்து கேட்டால் அந்த கூட்டம் நிறைய சேருன்ற அந்த உங்களுடைய எண்ணத்தோட வெளிப்பாடு தான் இவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட். என்னன்னு கேட்டால், தன் நலனுக்காக சேர்த்த கூட்டம் வந்து ஒருபோதும் பெருமை சேர்க்காது. இப்போ அப்படிதான் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு சிறுமை ஏற்படுத்துது.
ஆமாம்,
இப்போ விஜய்க்கு வந்து ஒரு சிறுமை இந்த சம்பவம். அது யார் ஏற்படுத்துனது? யார் ஏற்படுத்திட்டது? நீங்கள் ஏற்படுத்திட்டது. கூட்டம் இன்னும் கொஞ்சம் வரட்டும், இன்னும் கொஞ்சம் வரட்டும், இன்னும் கொஞ்சம் வரட்டும், இன்னும் கொஞ்சம் வரட்டும், அப்படி சேர்த்து சேர்த்து சேர்த்துன்னு எனக்கு கேட்டால் மிதமிஞ்சிய ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டீங்க. இந்த கூட்டத்தை பெருமையாக காட்டணும் மற்றவங்களுக்காகன்னு சொல்கிறேன். அதுதான் இங்கே உங்களுக்கு பெருமையாக அமையல. இதை தாண்டி உங்களுக்கு ரசிகர்கள் கூட்டம்னா சார், அவர் சொல்ற ஒரு வார்த்தை, ஒரு பந்தய குதிரை மாதிரி அது மேலே ஏறி உட்கார்ந்துடலாம், ஆனால் அந்த குதிரையை அடக்க தெரியணும். அப்படி அடக்க தெரியலனா உங்களை கீழே தள்ளி விட்டுருன்னு சொல்கிறார். இதை விட ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன வேணும்? இது விஜய்க்கு தான் சொல்லப்படுறதா நான் எடுத்துக்கிறேன். இப்போ என் பார்வை என்ன கேட்டினா விஜய்க்கு எதிரான கருத்துன்னு இல்லை. இந்த கரூர் சம்பவத்தில் யாரை மென்ஷன் பண்ணுறாரு, யாருக்கும் வந்து வலிக்காம சொல்லணும்னு நினைக்கிறாரு.
கண்டிப்பாக.
அப்போ இந்த இடத்துல அவங்களா உணர்ந்துக்கணும். என்ன இப்போ நேரடியாக நமக்கு சொல்லலப்பா, ஆனால் அவர் அறிவுறுத்துறது நமக்கு தான் அட்வைஸு அப்படின்ற. இப்போ நான் சொல்கிறேன், ஊடகங்களை சொல்கிறாரு, ஊடகங்களும் வந்து பொறுப்பாக நடந்துக்கணும், ஒழுக்கமாக நடந்துக்கணும், ஊடகங்களுக்கும் இது பொறுப்புன்ற போது பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அது தப்பான ஸ்டேட்மெண்ட்டாக நான் நினைக்கல. அவர் சொல்லப்பட்ட வந்து என்ன சொல்கிறாரு அதுதான் பார்க்கணும். யார் சொல்கிறாருன்னு பாருங்க, எந்த ஊடகத்தை சொல்கிறாரு, என்ன சொல்லலை, ஒன்றும் சொல்லலை அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ஊடகங்கள்னு போது பார்த்தீங்கன்னா யார் தப்பாக பேசினா அவனுக்கு உறுத்தும். அது இது நம்மள தான் சொல்கிறாரு. இப்போ எனக்கு உறுத்தவே இல்லை, ஊடகங்கள் சொல்கிறார், நானும் ஊடகவியலாளர் தான், எனக்கு எந்த உறுத்தலும் கிடையாது, உங்களுக்கும் எந்த உறுத்தலும் இருக்காது. ஏன்னா அவர் நம்மளை சொல்கிறாரு. ஏன்னா ஊடகத்தில் நம்ம நெறிகளை கடைப்பிடிக்கிறோம், ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறோம், நியாயத்தை கடைப்பிடிக்கிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் அப்படி இப்படி சொல்லலாம். ஆனால் இவர் வந்து ஒழுக்கத்தை, இவர் வாயத்தை தான் மயிருக்கிறன்னு தான் பேசுகிறாருன்னு வாங்க, கண்டிப்பாக சொல்ல முடியும், சொல்லுவாங்க தான். ஆனால் எனக்கு அது நான் சொல்ல வரதுக்கிட்ட ஒரு நெறியை பின்பற்றணும், எத்திக்ஸ் இருக்கணும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நியாயத்தை பேசுவோம். என்ன பாதகம் வந்தாலும் நம்ம நியாயத்தை எடுத்து வச்சு பேசுவோம். அப்படியா நியூட்ரலாக பேசுகிறோன்றதுலாம் கிடையாது. ஊடகங்கள் வந்து இதை என்ன நான் நினைக்கிறேன்னு கேட்டால் வந்து ஊடக பார்வையே வந்து அஜித்துக்கு இல்லை. அவர் 24 மணி நேரம் வந்து கார் ரேஸுக்கு போகிறாரு, பைக் ரேஸுக்கு போகிறாரு, இல்லைன்னா சினிமாவுக்கு போயிடுவார். ஊடகங்கள்லாம் பார்க்கறது அவர் எல்லா ஊடகத்தையும் கூர்ந்து கவனிக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் ஊடகங்கள் பொறுப்பாக நடந்துக்கல அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா சில ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும், வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசணுன்றதுனால விஜய் 4 மணிக்கு எழுந்துட்டார், விஜய் வந்து 5 மணிக்கு வந்து கக்கூஸ் போயிட்டார், 6 மணிக்கு பேண்ட் ஷர்ட் போட்டார், 7 மணிக்கு வந்து காருக்கு வந்துட்டார், 8 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் போயிட்டார், 9 மணிக்கு கரூர் போயிட்டார். அது இப்படி பில்டப் பில்டப் பில்டப், பயங்கரமான பில்டப். ரொம்ப கொடுமையான விஷயம் வந்து ஒன்று சொல்லட்டுமா சார் உங்களுக்கு? இவங்க பாட்டுன்னு வந்து ஒரு தமிழை வச்சு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறானுங்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை. என்னன்னு கேட்டிங்கன்னா பனையூரில் பரபரப்புன்றான். உடனே இங்கே ஹார்ட் பீட் அடிக்குது அவனுக்கு, யாருக்கு, இந்த தற்குறிகளுக்கு, இந்த தவெக தொண்டர்கள்லாம் கேட்டான் பனையூரில் பரபரப்பு, வியூஸ் வரணுன்றதுக்காக பனை, அதுவும் இந்த செய்திகளை முந்தி தரணும் ஒரு டிவி ஒன்று இருக்குது, அவன் தான் போடுறான் பாருங்க, பனையூரில் பரபரப்பு, விஜய் அதிரடி பாய்ச்சல், இனிமேல் விஜய் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயின் மாஸ்டர் பிளான், விஜய் சரவெடி, இப்படி விஜய் அப்படி இப்படி, இது எல்லாம் இவங்க போடும்போது அவன் தூங்கி நிற்கிறான் வீட்டில். இது கொட்டை விட்டு தூங்கி நிற்கிறான், எதுவுமே பண்ணலை. நல்லா உங்களுக்கு தெரியும் சார், 28 பேர் கொண்ட குழு போட்டான்னு உங்களுக்கு தெரியும். குழுவை போட்டு அவன் வந்து பார்த்தா அந்த குழு கூட்டத்துக்கே அவன் வரல. ஏன்னா பனையூர் வந்து கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர் வந்து அவன் வீடு இருக்குது பனையூர்லேயே. இந்த பனையூர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து நார்த்து பனையூர், இது வந்து சவுத்து பனையூர். அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளைட்டு கீட்டு எல்லாம் பிடிச்சி வந்தாலே காலைல வந்தால் சாயந்தரம் தான் வர முடியும், ரொம்ப டிலே ஆகும். அதனால் நீங்களே கூட்டத்தை நடத்திங்கன்னு சொல்லிட்ட மாதிரி தான் நினைப்பு.
அதில் அது வந்து என்னென்னா விஜயோடைய நேரடி கட்டுப்பாட்டில் வந்து இருக்கிற ஒரு அறக்கட்டளை.
அதில் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க நீ நேரடியாக வரல இங்கே. இதை மாதிரி ஒரு தருதலைகளை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா சார்? அதுதான் தருதலை கழகன்றது, வெற்றி கழகன்றது இதுதான்.
நேரடி கண்காணிப்புன்னு சொல்லி போட்ட கண்காணிக்கு நீ வரணுமா இல்லையா? 28 பேர் கொண்ட குழு எதில் கண்காணிப்ப? இது சிசிடிவி இல்லையா? நடாது ஒரு கட்சி நடத்துறீங்க, இப்படி யாராவது நடத்துவீங்க? இதை சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு எதிராக பேசுறதா நினைக்கிறானுங்க. 28 பேர் கொண்ட குழு கண்காணிக்கிறது யாரு? விஜய். குழு கூடியாச்சு, விஜய் வரல, ஆப்சன்ட். காரணம் கேட்டால் ஃப்ளைட் ஏறி வரணுங்க, அது பனையூர், நார்த்து பனையூர், இது சவுத்து பனையூருங்க. ஃப்ளைட் ஏறினா 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுங்க. அவர் இப்போ தாங்க கிளம்புறாரு, அதுக்கப்புறம் பார்த்தாரு உங்களையும் நடத்திக்க சொல்கிறாரு. அடிக்கடி நடந்தே வந்துடலாம், 5 நிமிஷம் ஆகாது. நீயே ஒரு குழுவை போட்டுருவ, அதுவும் என் தலைமையில் என் கண்காணிப்புலன்னு போட்டு நீயே வர்றனா இப்போ புரியுதா? இவங்ககிட்டலாம் ஆட்சி அமைச்சா என்ன ஒன்று கொஞ்சம் கருப்பு அது நடக்காதுன்னு வச்சுக்கலாம், நம்ம விட மாட்டோம். சொல்கிறேன், இவனா நாளைக்கு முதலமைச்சர்னா என்ன சார் நடக்கும்? நீங்களே சொல்லுங்கள். இவனா நாளைக்கு நம்மளை ஆளை விட்டோம்னா ஜெயலலிதாவை நம்ம சகிச்சுக்கிட்டோம் எவ்வளோ விஷயத்தில். இவனெல்லாம் வந்து நாளைக்கு முதலமைச்சர் நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா சார்?
ஆனால் இன்றைக்கி அவர் என்ன ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னா சார், மக்கள் விரோத திமுகவிடமிருந்து 2026 ஆட்சியை மீட்போம் அப்படின்னு சூளுரை கொடுத்து இன்றைக்கி ஒரு கடிதம்.
இது வெறும் நீ வாயில சொல்லிட்டு சொல்லிட்டு நீ கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாங்க. இது சொல்லிட்டு இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவு பெற்றதுன்னு சொல்லி போய் படுத்துக்க வேண்டியது. இது எப்படி சார் நீங்கள் சார் டெய்லி சார் ஒருத்தர் கேட்குறாரு இன்னைக்கு, சார் விஜய் எப்படி ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னா அப்படின்னு கேட்டேன். விஜய் எப்படி ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் அவர் எப்படி அணுகிறது, எப்படி போய் பாரு. ஏங்க அங்கே இருக்கிற ஆதவர்ஜுனாவே வந்து தலைவர்கிட்ட பேச முடியலன்றான். அங்கே இருக்கிற வந்து வியூக அமைப்பாளரே வந்து காலைல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அதுக்கு அப்ரூவல் வாங்குறதுக்கு மறுநாள் காலையில் தான் வாங்குறேன்றான். அங்கே அந்த நிலைமை அப்படி இருக்குது. இவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால் அவர் எப்படி ஆக்சஸ் பண்ணுறது? நீங்கள் போய் கேட் வாசல் ஒன்றா போய் உட்காந்துங்க. இது என்னைக்கு வர்றாரு என்னைக்கு வருவாருன்னு தெரியாது. அப்படியே நீங்கள் உட்காந்துருக்க வேண்டியதுதான். ஷேவிங் இங்கே பண்ணாமல் அப்படியே உட்காந்துருங்க. என்னைக்காவது வெளியில் வந்தால் அப்போ கார் கண்ணாடி போட்டு கிளம்பி போயினே இருப்போம். சொல்கிறது புரியுதா சார்? விஜய் வந்து எல்லா வகையிலும் அன்ஃபிட்டு டோட்டலாக. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நக்கீரனில் பேட்டி கொடுத்ததெல்லாம் அத்தனையும் உண்மைடா நான் சொல்கிறதெல்லாம் அப்படின்னு சொன்னால் அதை விட்டானுங்க. நேராக நக்கீரன் கோபால் கிட்ட போயிட்டானுங்க. போயிட்டு என்னன்னு கேட்டால், நீ எப்படி இந்த மாதிரி ஆபாசமாக போடுவ ஈபாசம்? டேய் அதில் அளவாக போடுவார், ரொம்ப கண்ணியம் கருதி அளவாக போட்டிருக்கிறார். நான் ஃபுல்லாக பேசுனதா அவர் போடல. அவர் வந்து சொன்னால் அந்த ஜேர்னலுடைய கண்ணியம் கருதி அவர் வந்து லிமிட்டாக போட்டிருக்காரு. நான் அதில் எக்கச்சக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதை எக்கச்சக்கமாக இல்லை, இருக்கிற உண்மையை சொல்லியிருக்கிறேன். எல்லாமே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அவன் என்ன கேட்காம அவர் போயிட்டு அவர் ஆபாசமாக செய்தி வெளியிட்டார், ஆபாசமாக செய்தி வெளியிட்டாருன்னு சொல்கிறது யாருக்குன்னா சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் வந்து ஆபாசத்தை பற்றி பேசலாமா சார்? நீங்களே சொல்லுங்கள், மனசாட்சியோட சொல்லுங்கள். ஆபாசத்தை பற்றி சவுக்கு சங்கர் பேச முடியுமா? ஆபாச செய்தின்னு சொல்லிட்டு நீ சவுக்கு சங்கர் பேச முடியுமான்னு கேட்குற. நீ யாரை முன்னாடி உட்கார வச்சு பேசினுக்கிற?
கண்டிப்பாக
அவங்க யாரு, நீ யாரு, எவ்வளோ பேசலாம்? தகுதி இருக்கா சொல்கிறதுக்கு?
நியாயமாக பேசணும்ல சார். அந்த செய்தி வந்து என்ன செய்தி, அந்த கண்டென்ட்னா நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெகதீஷ்ன்றவன் யார்? நான் தான் சொல்லியிருக்கேன். ஜெகதீஷ்ன்றவன் யார்? அவன் கருமத்தாம்பட்டி, கோயம்புத்தூர். அவனுக்கு விஜய்க்கு எப்படி தொடர்பு? அவன் ஜிவி பிரகாஷ் கிட்ட வந்தான். அதுக்கப்புறம் நடிகைகள்கிட்ட ஒரு 10 நடிகைகள் வந்து அவன் வந்து உள்ளங்கையில் வச்சுருக்கான். அந்த நடிகைகளுக்கும் விஜய்க்கும் இவன் வந்து ஒரு பாலமாக இருந்திருக்கிறான். அந்த நடிகைகளுக்கு இவன் மாமாவாக இருந்திருக்கிறான், விஜய்க்கும் மாமாவாக இருந்திருக்கிறான். மாமானா தப்பான்னு கேட்டான். அது தப்பு இல்லைன்றது விஜயே சொல்லியிருக்கிறார், அன்பான வார்த்தைன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதை மாதிரி இதை தாண்டி என்ன சொல்லியிருக்கான்? அடுத்த கட்டமாக கேட்டால் ஜேசன் சஞ்சய் வந்து சட்டையை பிடிச்சி வந்து ஜெகதீஷை அடிச்சிருக்கிறான், என் குடும்பத்தையே கெடுத்துட்டியாடா பாவின்னு சொல்லி அடிச்சிருக்கிறான். அப்போது அதுக்கான பொருள் என்ன? அப்போ அதை அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொந்த அப்பா வந்து பிள்ளைய வந்து என்ன செஞ்சுருக்கான், அடித்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கான். இது சம்பவம், நடந்த சம்பவம், இது உண்மையான சம்பவம். நான் இத்தனையும் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், இதை தாண்டி சொல்ல முடியும், அவ்வளோ இருக்குது. ஆனால் ஒரு மகனுடைய வலி, அவன் தாயாருடைய உரிமைக்காக அவன் போராடினது, தந்தை அவங்ககிட்ட நடந்துக்கிட்ட விதம், இதைத்தான் அங்கே நான் வந்து உண்மை செய்தியாக சொல்லியிருக்கிறேன். அதை வந்து பத்திரிகை வந்து பிரசுரிக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணிச்சல் வேணும். அதை நக்கீரன் கோபால் செஞ்சார். உங்களுக்கு எதனா பிரச்சனைன்னா எனக்கு ஃபோன் போட்டு கேளுங்க, உண்மையா இல்லையான்னு. இல்லைன்னா ஜேசன் சஞ்சய் கேளுங்க, இல்லைன்னா விஜய்கிட்டே முடிஞ்சால் நீங்கள் விஜய்கிட்டே கேளுங்க, இல்லைன்னா உத வாங்கின ஜெகதீஷ்கிட்டே கேளுங்க. அவனே மறுக்கலை. அவனே மறுத்தானா சார்? மறுக்கலை. ஏன்னா அவ்வளோ இருக்குது. இன்னும் எலெக்ஷன் நெருங்கட்டும்னு பார்க்குறேன். இவர் சொல்கிறாருல, இன்னும் எலெக்ஷன் நெருங்கட்டும், எவ்வளோ செய்திகள் வந்து நான் வெளியிடுறேன்னு பொறுத்து வந்து பாருங்கள். இதோ நான் மிரட்டலாம் இல்லவே இல்லை. நீங்கள் வந்து ஏதோ இப்போ வந்து உண்மைக்கு மாறான பொய்யான தகவல் சொன்னதாக நீங்கள் நினைக்கிறீங்க. உண்மையான தகவல் 100% உண்மையான தகவல். ஜேசன் சஞ்சய்க்கும் ஜெகதீஷுக்கும் மோதல் வந்ததே காரணம் ஜெகதீஷ் செய்த மாமா வேலை. இதை தாண்டி என்ன கேட்டால் இந்த கேரவனுக்குள்ளே எதுக்கு இருந்தான், ஏன் இருந்தான், இருந்தானா இல்லையாடா, அதையாவது சொல்லுங்க. இருந்தான்ல, இருந்ததுக்கு ஒரே காரணம் விஜய் சொல்லக்கூடியது தான். ஜெகதீஷ் ஆம்புலன்ஸுக்கு வந்து கால் பண்ணுங்கன்னு சொல்லு. இது அவன் கேரவனுக்குள்ளே இருக்கிறான்றது இதோட என்ன சார் வேணும் உங்களுக்கு? இதோட என்ன வேணும்? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அபாண்டமான செய்தி, ஆபாசமான செய்தி. யார் இந்த லோலாய் மணின்னு ஒருத்தர் இருக்கிறான். இந்த லோலாய் மணி, அப்புறம் அந்த இவன் அந்த அமேசான் காட்டில் ஒளிஞ்சிருந்தான் பாருங்க ஒரு 30 நாள். யார் இந்த ராஜ்மோகனு, யாருக்குறைய ஓட்ட கண்டம் விட்டு ஆப்பிரிக்கா கண்டம் தாண்டி போயிட்டான். போயிட்டு வந்துட்டு இப்போ எல்லாம் 30 நாள் கழிச்சு எல்லாம் வந்துட்டு ஆபாச செய்தியை வெளியிட்டாங்க, அபாண்ட செய்தியை வெளியிட்டாங்க, எங்கள் தலைவர் அப்படியா இப்படியா அதுவா இதுவா. அறிவு கட்டவங்களே, இருக்கிற உண்மையை தான் சொல்கிறோம், பொய்யான தகவல் எதுவுமே சொல்லவே இல்லை. இது வந்து இப்போ நேற்று, ஆமாம் நேற்று முந்தினத்து பார்த்தோம். எங்களுக்கு வந்து இந்த கரூர் மேட்டரை பொறுத்தவரைக்கும் முடிஞ்சு போன விஷயம் சார், இதை முடிஞ்சிச்சு. ஏதாவது நீங்கள் ஏதோ கூப்பிட்டீங்க, மகாபலிபுரத்தில் வந்து ஏதோ ஒன்று வந்து கண்ணீர் விட்டீங்க, கதறினீங்க, அழுதிங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். திரும்ப திரும்ப நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து அஃபிடேவிட்டில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, ஒரு பக்கம் மன்னிப்பும் கேட்டுட்டு அஃபிடவிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துட்டீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல எதுவும் குற்றச்சாட்டு சொல்லவே இல்லை, திமுக அரசு மீது குற்றச்சாட்டு சொல்லவே இல்லை. அதுக்கு முன்னாடி கரூரில் வந்து நன்றியும் சொல்லிட்டீங்க. காவல் எவ்வளோ முகம் பாருங்கள், கரூரில் நன்றி சொல்லிட்டாரு விஜய். ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த முன்ஜாமீன் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அரசு ஏதோ குற்றச்சாட்டு சொல்லவே இல்லை அஃபிடவிட்டில். இப்போ வந்து காலிலே விழுந்து மன்னிப்பும் கேட்டீங்க. இப்போ பேசுகிறானுங்க இந்த ராஜ்மோகனும் அந்த லோலாய் மணி இவனுங்கெல்லாம் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறான், காவல்துறை எங்களுக்கு ஏன் பாதுகாப்பு இல்லை? ஏண்டா அறிவு கட்டணும்ல, அப்போ ஏன்டா மன்னிப்பு கேட்டீங்க? காவல்துறை தானே பொறுப்பு, காவல்துறை தானே தப்பு, எதுக்கு மன்னிப்பு கேட்டீங்க? எதுக்கு உங்கள் தலைவர் கண்ணீர் விட்டு வந்து மன்னிப்பு கேட்டார்? நீங்களே மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்கிறீங்க. வருத்தப்பட்டு அழுதாருங்கன்னு சொன்னால் அது வரைக்கும் கரெக்டு. மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்கிறீங்க, அப்போ தவறு பண்ணாலும் தான் மன்னிப்பு கேட்குறாரு.
அது காலில் வந்து மன்னிப்பு
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுறீங்க. போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நன்றியும் சொல்லிடுவீங்க. இங்கே வந்து நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அஃபிடவிட்டில் இந்த போலீஸ் எதுவும் குறையும் சொல்ல மாட்டீங்க. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்றீங்க கேட்டால் அந்த லோலாய் மணியும் வந்து அந்த ராஜ்மோகனும் வந்து என்ன சொல்கிறேன்னா காவல்துறை பொறுப்பேற்றுக்கணும். இப்போ என்ன சொல்லலாம் சார்? இவங்களை எதால் அடிக்கலாம் சார்? நீங்களே சொல்லுங்கள், நீங்களே குத்து மதிப்பாக சொல்லுங்கள். இவங்களை தொடப்பு கட்டில் அடிக்கிறதா இல்லை முறத்தில் அடிக்கிறதா? அதுவும் நீங்கள் வந்து விறகு கட்டலாம் சொல்லாதீங்க. அந்த மாவீரனா தான் விறகு கட்டை இல்லை வேறு ஏதாவது அடிக்கலாம். இவங்கெல்லாம் செருப்பு, பிஞ்சி போன செருப்பு இல்லை தொடப்பு கட்டை, ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்கடா. சிறுப்புலத்தனமா இல்லை? உங்கள் தலைவர் தானே நன்றி சொன்னா, அஃபிடவிட்டில் ஏதாவது குறை சொன்னீங்க, ஏதாவது சொன்னீங்களா நீங்கள்? அதை சொல்லவே இல்லை. இப்போ வந்து மன்னிப்பும் கேட்டாச்சு. அப்புறம் நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டால் காவல்துறை எங்களுக்கு நடவடிக்கை வந்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல. அதுவும் இந்த கவிதை நியாயமாக பேசலாம் பாருங்க, அந்த இவங்கிறான் பாருங்க, இந்த ராஜ்மோகன் அப்படியே ரொம்ப இவனா எங்கடா போயிருந்தேன்னு கேட்டால், நான் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் வந்து யூடியூப்பும் பார்க்கல, ஆனால் நான் வந்து ஊரில் தான் உலாத்திருந்தேன். ஹேய் கேட்டால் திருச்சியில் தான் இருந்தானா. எப்படி சொல்கிறான் பாருங்க, திருச்சியில் இருந்தால் ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் போய் பார்த்துட்டு ஒரு போட்டோ வெளியிட வேண்டியதானே, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் பேச வேண்டியதானே. மாறு வேஷத்தில் இருந்துட்டு பதுங்கி பதுங்கி போயிட்டு தப்பு இல்லை. இது ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கணும். உங்கள் தலைவன் மன்னிப்பு கேட்டான், காலில் விழுந்து கதறி எடுத்தான், சொன்னது யார்? நீங்கள் தான் சொன்னீங்க. அதோட முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மீண்டும் மீண்டும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பாதுகாப்பு தரல, இது எப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க. நீங்கள் இதெல்லாம் அரசியல் ஸ்டேட்மெண்ட் சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, திமுகவை என்ன சொன்னீங்க, திமுகவை விரட்டுனது ஆட்சியை விட்டு
2026 திமுக வந்து ஆட்சி விட்டு.
2026 ஒன்று பிடுங்கிறவாரு. 2000 கவுந்தடிச்சு பத்துன்னு வீட்டில் எது இவர் கவுந்தடிச்சு சார், காமராஜரை தோக்கடிச்சாங்க சார். உங்களுக்கு தெரியும் அந்த வரலாறுலாம் இவனுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாம்,
காமராஜர் நான் படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன்னாரு. சீனிவாசன் சொல்ல ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தோக்கடிச்சான்.
காலை
வேற காமராஜர், இவங்க கொள்கை தலைவரை தான் நான் சொல்கிறேன். காமராஜருக்கே அந்த நிலைமை. காமராஜருடைய பேரை உச்சரிக்க முடியுமா நீங்கள்? விஜய் வந்து காமராஜர் பேரை கூட உச்சரிக்க முடியாது. நீங்கள் தனி ஃப்ளைட்டு, ஜெட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல கோடி ரூபாய் காரு, 5 ஸ்டார் ஹோட்டலு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணத்திமிரு காட்டுறது, பணத்திமிரு காட்டுறது சார்.
எந்த மீட்டிங் ஆனாலும் 5 ஸ்டார் மீட்டிங்
இதே கமலஹாசன் பிரச்சாரத்துக்கு ஃப்ளைட்டில் போனார். என்ன பண்ணாங்க மக்கள் பார்த்தாங்க, என்ன பிரச்சாரத்துக்கு வந்து கமலஹாசன் ஃப்ளைட்டில் இருக்கும், முடிஞ்சு போச்சு, ஏற கட்டி அமிச்சாங்க. ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஜெயிக்க முடியல கமலஹாசன். இது உண்மை. நம்ம என்ன வந்து திமுக வந்து அசைன்மெண்ட் வந்து நம்ம பேசினுக்கிறோம் சார். நம்ம தப்புனா தப்பு தான். கமலஹாசன் ஒரு நடிகனாக பார்த்தாங்க, அவ்வளோதான். அவரும் மக்கள்கிட்ட எப்படி டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணாருன்னா நம்ம ஒரு நடிகை அப்படின்னு போய் ஹெலிகாப்டரில் போய் ஏரோப்ளேனில் போய் இறங்குனாரு தனியாக. இதெல்லாம் என்னாச்சு, அவ்வளோதான், காலி பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் நான் சொல்கிறேன் விஜய்க்கும் இதுதான். விஜய் பொறுத்த வரைக்கும் என்ன தெரிஞ்சுன்னு நான் சொல்கிறேன் சார். விஜய் வந்து அரசியலை விட்டு விலகிற ஐடியாவில் இருக்கிறாரு. பட் அதை சடனாக பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இப்படியே இப்படியே கொடுத்துட்டே வந்து நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க. இப்போ சொல்கிறது சேகுவாரா தான். இந்த தேர்தலில் விஜய் போட்டியிடலை, தவெக போட்டியிடும், விஜய் போட்டியிடல, எழுதி வச்சுங்க நீங்கள் வேணா. நடக்கும் அது நான் சொல்கிறது. இப்போ இல்லை, நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஜனநாயகன் படம் வராது. இவங்க எல்லாம் சொல்கிறாங்க ஜனநாயகன் படம் வந்து ஷூட்டிங் போகிறாரு, அது போகிறாரு, இது நடக்கும், அது ஜனநாயகன் படம் வராது. அப்படி படம் வராமல் இருந்தால் பாதி படத்தை ரீஷூட் பண்ணணும். ஏன்னா அதில் வரக்கூடிய கேரக்டர் எனக்கு தெரியும் தானே சொல்கிறேன் சார். அதில் இருக்க கேரக்டர் வந்து இன்றைக்கி நிகழ்காலத்தில் இருக்கிற சில அரசியல்வாதிகளோட கேரக்டர் வந்து படமாக எடுத்திருக்காங்க. அந்த படத்தை கேரவன்லாம் வருது. கேரவன் கட்சியெல்லாம் கட் பண்ணாலே கால்வாசி படம் காலி. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸை மாற்றணும். அது வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் உங்களுக்கு தெரியும். மறுபடியும் ரீஷூட் போனான்னா 3 மாதம் ஆகும். ரீஷூட்லாம் முடித்து எல்லாம் படத்தெல்லாம் போட்டு சென்சார்லாம் போய் வர்றதுக்குள்ள ஆகிடும். இன்றைக்கி டேட்டுக்கு அந்த படத்தை வாங்கிறதுக்கு ஆளே கிடையாது. தலையை சொரிஞ்சு நிற்கிறான் வந்து ப்ரொடியூசர். கோ ப்ரொடியூசர் யார்? ஜெகதீஷ். இப்போ புரியுதுங்களா? ஸோ படம் வந்து வாய்ப்பே கிடையாது. இவங்கெல்லாம் உருட்டி நிற்கிறாங்க. என்னன்னு கேட்டால் விஜய் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாரு, படத்தை வந்து இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. யார் இந்த குரங்குங்க உட்காந்து பேசினது தான் உங்களுக்கு தெரியணும். படத்தை இன்னைக்கு டேட்டு வரைக்கும் யாரும் வந்து வாங்குறதுக்கெல்லாம் வரவே இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டர் யாரும் கிடையாது. இன்னொரு பக்கம் வந்து கேட்டிங்கன்னா வந்து தியேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு விதமான ஒரு நெருடலில் இருக்கிறாங்க. இந்த படத்தை வாங்குறதா வாங்க வேணாமா, படம் ஓடுமா ஓடாதா, இல்லை வந்து படம் ரிலீஸ் ஆனால் எதனா பிரச்சனை வருமா, ஏன்னா எல்லாமே வெடி பிடிச்ச தருதலைங்க ஆகிட்டானுங்க. அதாவது தற்கொலைகள்லாம் வந்து கொஞ்சம் எப்படின்னா இப்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சாதாரண பைத்தியங்கள், நீங்கள் பைத்தியார் ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்களா சார்?
போயிருக்கேன்.
போயிருக்கீங்களா? பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னு கேட்டால் ஒரு நார்மலாக வந்து வீட்டில் குடும்பத்தினர் வந்து அந்த மைதானத்தில் உட்காந்து சாப்பாடுலாம் கொடுப்பாங்க.
பேசுகிற மாதிரி இருக்கும்.
அவர் சாப்பிடுவார். சாப்பிட்ட பிறகு நான் போயிருக்கேன் அந்த பைத்தியம்.
ம்
சாப்பிட்ட பிறகு நான் சொல்லிருக்கேன்னா அவர் வந்து அவருடைய செல்லுக்கு, செல்லுன்னா அவருடைய அந்த ரூமுக்கு போயிடுவார்.
ரூமுக்கு போயிடுவார்.
இவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா வந்து டாட்டா காமிச்சிட்டு வருவாங்க. ஒரு விதமான ஏக்கத்தில் கண்காலிங்க வருவாங்க. அவரும் வந்து ஏன்னா அவங்களெல்லாம் மனப்பேழ்ச்சி சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து மனநோயில் பாதிக்கப்பட்டவங்க இப்படி இருக்காங்க.
அழுத்தம். ஆமாம்
இது ஒரு ரகம். மனதால் பாதிக்கப்பட்டு ஆகிற அந்த அப்செட் ஆகிறதுன்னு ஒன்று இருக்குது, அது வேற. ஆனால் தலையில் அடிபட்டு மூளை குழம்பிச்சுன்னா அது அந்த டைப் ஆஃப் மென்டலுங்க வேறு மாதிரி. ரெண்டு இருக்குது பைத்தியத்தில், ரெண்டு இருக்குது, சரிங்களா? இது வந்து என்னன்னா முழுக்க முழுக்க மன உளைச்சல் ஏற்பட்டு மன அழுத்தம் ஏற்பட்டு டிப்ரெஷனில் ஆகி மென்டல் ஆகிறதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் தலையில் நேரடியாக வந்து ஏதாவது வந்து பெரிய அளவில் பலத்தை அடிபட்டு இல்லை ஏதாவது ஆச்சுன்னு கேட்டால் அப்போ மூளை கலங்கி போய் அப்போ பைத்தியம் ஆகிறதுன்னு ஒன்று ஒரு சிலது இருக்குது. அந்த மாதிரி பைத்தியங்க தான் இவனுங்க. எது இவங்க இயல்பான வந்து பார்த்தீங்கன்னா மனநோயால் பாதிப்பு ஏற்பட்டவனு கிடையாது. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து இப்போ எப்படி இந்த உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த ரேபிஸ்லாம் வந்து ஆனால் அந்த வெடி பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணானுங்க, கத்துவானுங்க, ஹிஸ்டீரியா பேசுகிற மாதிரி கத்துவானுங்க, சங்கிலியில் போட்டு கட்டுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு படத்தில் ஒரு இவர் ஒன்று தர்மயுத்தம் படத்தில் இவர் நடிப்பார், ரஜினி நடிப்பார், சங்கிலிலாம் போட்டு கட்டி போடுவாங்க.
மிஸ்கின் படத்தில்.
அந்த மாதிரி பைத்தியம் போல தான் இப்போ இருக்கிறானுங்க இந்த. ஏன்னா அப்படி வந்து இவங்க பயிற்றுவிக்கப்பட்டானுங்க தொடர்ச்சியா. எல்லாரையும் நான் சொல்லலை சார், இன்றைக்கும் வந்து விஜயை வந்து நேசிக்கக்கூடிய ரசிகர்கள் விஜய் வந்து ஒரு நடிகராகவே இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. என்கிட்ட பேசியிருக்காங்க சில பேர், எங்களுக்கு வந்து சார் விஜய் வந்து நடிகராகவே இருக்கணும் சார், எங்களுக்கு இந்த அரசியலே வேணாம் சார், அவருக்கு அவர் நாங்கள் ரசிக்கிறோம், அவர் படத்தை நாங்கள் விரும்புவோம் அப்படி நினைக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது. சில ஆதாயப்படுத்திக்கிற கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் என்ன வேணால் பண்ணாலும் பரவாயில்ல, இது விஜயை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலையை வச்சு கொண்டாடுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தற்கொலை, அதுதான் இந்த மென்டலுக்கு நான் சொல்கிறது. அவங்க என்ன சொல்கிறேன்னா என்ன இல்லைன்னா சார் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவாங்களா சார் யாராச்சும்? நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சமநிலை உள்ள மனிதனாக இருந்தால் யாராவது டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுவான் சார்? திடீர்னு சாக்கடிச்சு செத்துருவோன்னு தெரியும்ல, அதை கூட யோசிக்காம இவனுங்க ஏறுறானுங்கன்னா பார்த்துங்க, யாராவது அந்த மாதிரி ஏறுவானுங்களா? என்னடா இந்த மாதிரி ஏறுறமே, எதனா ஒன்று ஃபயர் ஆகிட்டு திடீர்னு ஒரு 10 பேர் 20 பேர் செத்து போயிட்டாங்கன்னா தலைவருக்கு தானே கெட்ட பேர், நம்ம தலைவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாதுன்றதை நினச்சானா ஏறுவானா சார்? அதனால ஏற மாட்டான். அந்த வழிநடுக எல்லா ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டையும் கடைகளில் ஏறி எல்லா ஷீட்டையும் உடச்சாருங்க. அந்த வேலுச்சாமிபுரத்தில் இந்த வரிசையாக கடைகள் இருக்குல்ல சார், எல்லாத்தையும் ஏறி ஆஸ்பெஸ்டாஸ் எல்லாரும் 25,000 இல்லாமல் சீட்டை மாற்ற முடியாது சார்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு தெரியுமா, ஒரு சீட்டோட விலை, ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டோட ஒரே ஒரு சீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,000 5,000. முன்னாடிலாம் ஈஸியாக ரொம்ப கம்மி விலை சார், 1000 ரூபாய் 1,500 ரூபாய் இருந்தது. இப்போலாம் வந்து ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டோட விலையே வந்து பார்த்தீங்கன்னா 3,500 ரூபாய் 4,000 ரூபாய். அந்த சீட்டெல்லாம் அவங்க வந்து மாற்றணும்னு சொன்னால் லேபர் காஸ்ட் என்னாச்சு, எல்லாம் அவன் ஒரு 20,000 25,000 ஒரு ஒரு கடைக்காரனும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு கட்டடம் மேலேயும் வந்து கூரை மேலேயும் அது மேலேயும் இது மேலேயும் ஏறி அவ்வளோ நாசம் பண்ணி அந்த மக்களுக்கு அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் விதமான வெளியில் பெண்கள் வந்து இப்போ தைரியமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே உள்ள நடந்த இன்னல் இவ்வளோ இருக்குது. அப்போ இந்த கூட்டத்தை வந்து ஒரு ஒழுங்கற்ற ஒரு கூட்டத்துக்கு வந்து நீ வந்து தலைமை இருக்கிற நீ பேசக்கூடிய வார்த்தை, நடந்துக்கிற விதம், நாமக்கல்ல வந்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுற. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் எடுத்துங்களேன், இந்த நிமிஷம் வரைக்கும் திமுக ஆட்சி வரணும். எதுக்கு திமுக ஆட்சி வரணும்? நம்ம திமுக ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணல சார். நீங்கள் சொல்லுங்கள், என்ன எதுக்காக வரட்டணும் திமுக ஆட்சி அகற்றணும், எதுக்கு சொல்லுங்கள். அகட்டிட்டு உன்னை ஓட்டு போட்டு உன்னை உட்கார வச்சா நீ என்ன பண்ணி கிழிச்சிருவேன்? இதான் நாங்கள் பார்த்தாலும் 41 பேர் வந்து இறந்தது இல்லையா? அதுலேயே நீ வந்து உங்ககிட்ட ஒழுக்கம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை, அந்த கூட்டத்தை கண்ணியமாக நடத்த தெரியல உனக்கு, இவ்வளோ பிரச்சனை வச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா சும்மா சீனை போடுறது எதுக்குன்னா, உடனடியாக வந்து கட்சியை கலைக்கிறேன்னு சொன்னால் பல பேர் வந்து பதவிக்கு காசு கொடுத்தவன் இருக்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க, பதவிக்கு காசு வாங்கியிருக்கிறான். யார்? இந்த புசியானந்த் ஒவ்வொரு மாவட்ட செயலர்ட்டையும் காசு வாங்கியிருக்கான். சீட்டுக்காக இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உனக்கு தான் சீட்டுன்னு சொல்லிட்டு காசு வாங்கியிருக்கான். இப்போ திடீர்னு கட்சியை கலைக்கிறேன்னு சொன்னால் அவன் திருப்பி கேட்பானா கேட்க மாட்டானா? கேட்பான்ல. அதுக்காக இப்போதைக்கு என்ன செய்யணும்னா அப்படியே வந்து அப்படியே தள்ளிட்டே போயிட்டு எலெக்ஷன் நேரத்தில் இவன் வந்து போட்டியிட மாட்டான். நான் 31 ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த எலெக்ஷன் வரைக்கும் எவன்லாம் இந்த மாவட்ட செயலாளர் அவனுக்கு சீட்டை கொடுத்து அவனை எலெக்ஷனை நிற்க வச்சு அவனை தண்டக்குடியாக்கி ரோட்டில் பிச்சை எடுக்க விட்டு சக்காய கிருஷ்ணன் தெரிய வச்சு அதுக்கப்புறம் கட்சியை மூட்டுவாங்க.
கூட்டணிக்கு போவாரா?
கூட்டணி சான்ஸே கிடையாது சார். இவனை கூட்டணியில யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க சார். இப்போ இருக்கிற நிலைமைக்கு எடப்பாடி ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார். நான் சொல்கிறது ஸ்ட்ராங்குன்னா வெற்றி தொழில். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் கட்சி அவர் கைக்குள்ளே இருக்கணும். அவருடைய நடவடிக்கை உங்களுக்கு தெரியும். கட்சி வந்து நம்ம கைக்குள்ளே இருக்கணும். நம்ம கூட்டணிக்கு வந்து வரட்டும் வராமல் போட்டோம், இல்லை நம்ம வந்து முதலமைச்சர் ஆகிறோம் ஆகாத போட்டோம், நம்ம வந்து கட்சி வந்து நம்ம உள்ளங்கையில் இருக்கணும். அவருடைய இலக்கு அது என்னன்றது தெரிஞ்சிச்சு. அதாமே நம்ம கண்டெஸ்ட் பண்ணுவோம். 50 எம்எல்ஏ வரட்டும், 60 எம்எல்ஏ, ஆனால் கட்சிக்கு வந்து நான் தான் வந்து போச்சு அதை வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு உள்ளே வந்து இப்போ நேற்றுக்கு வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஓபிஎஸ் போனார், டிடிவியை நிற்கிறாங்க, ஓபிஎஸ் போயிட்டார். இப்போ அடுத்த கட்டமாக கேஎஸ் செங்கோட்டையன் வந்து அப்படியே புரட்டிடுவார், நிமித்திடுவார், கழட்டிடுவாருன்னாங்க. இது ஏன்னா அவர்கிட்ட பெரிய மாசு இருக்கு. இந்த பிஜேபியை நம்பி எவன் போனாலும் நடுரோட்டில் தான் நிற்கிறான். நம்ம பார்த்தோம், டிஎம்கேல இந்த விபி துரைசாமி இருந்தார், அவர் பாட்டு நிம்மதியாக இருந்திருப்பாரா? திமுக ஏதோ ஒரு இடத்துல ஒரு கௌரவமான ஒரு இடத்துல இருப்பார். ஏன்னா துணை சபாநாயகர் அவர்.
துணை சபாநாயகராக இருந்தார்.
அவரை கொண்டு போயிட்டு அவரை வந்து இவங்களை நம்பி போய் இன்னைக்கு வரைக்கும் அந்த விபி துரைசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரா, என்ன பண்றாரு, ஏது பண்றாரு ஒன்றும் தெரியல. நிம்மதியாக டிஎம்கே இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறனால ஏதோ 1 2 வேலைகளை ஏதோ செஞ்சு கொடுத்து ஏதோ வந்து
ஆமாம்,
ஒன்றுமே இல்லைல்ல சார், மக்கள்கிட்ட தொடர்பே இல்லாமல் இருக்கிறாரு. இந்த மக்களுக்கு ஏதாவது வந்து இப்போ ஒடுக்கப்பட்ட வகுப்பு சார்ந்த ஒரு மனிதர் அவர் துணை சபாநாயகர் வரைக்கும் கொண்டு வந்தாங்க. நீங்கள் அந்த கட்சியில் வந்து இப்போ திமுகலே ஒரு மூலை எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வந்து மூத்த முன்னோடின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சு கொடுப்பாரு, அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு நன்மை செய்யாமல். இப்போ பிஜேபியில் போய் இவர் என்ன பண்ண போறாரு, என்ன செய்கிறாரு? ஒன்றுமே இல்லை, டம்மி. அதே மாதிரி தான் இந்த கேபி ராமலிங்கன் டிஎம்கேலேருந்து போய் அங்கே போய் என்னத்தை கண்டாருன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் தனியாக தான் கூப்பிட்டு போய் கேட்கணும். ஏன்னா என்ன தானே, ஏன்னா அவங்களாம் ஜெயலலிதாவே எதிர்த்தவங்க சார். ஒரு பீரியடில் ஜெயலலிதா எதிர்த்தவங்க.
ஆமாம் ஆமாம்.
ஜெயலலிதா வந்து ட்ராலிலேருந்து இறக்குறது, எம்ஜிஆர் இறந்தபோது இறக்குறதுல ஒரு ஆள் அவர், யார்? கேபி ராமலிங்கம். அவ்வளோ போல்டான ஆள். கடைசியில் டம்மியாக இருக்கு. இப்படி எதுவுமே இல்லை. பிஜேபி கட்சியே அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக கிடக்குது. பிஜேபி ஒன்று, அன்பு கூட்டம் ஒன்று. அன்பு கூட்டம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், அது அண்ணாமலையோட கூட்டம், அன்பு கூட்டம்னு வந்து அது மெல்ல மெல்ல வளர்ந்துட்டு இருக்குது. எப்படி ஒரு தனி அமைப்பு மாதிரி உள்ளுக்குள்ளே வளர்ந்துட்டு இருக்குது. பிஜேபி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக தான் இருக்குது. அது இன்னும் கொஞ்ச நாள் போனால் வெடித்து வெளியே வரும்போது தெரியும். அப்படி இருக்கும்போது எதுக்காக சொல்கிறேன்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுகன்றது வந்து கேட்டினா இவராக போனார்னா அவங்க ஏதோ ஒரு சீட்டு கொடுத்தாங்கன்னா அதை வேணால் வாங்கிக்கலாமே தவிர டிமாண்ட் வச்சு போகிற அளவுக்கு வந்து எடப்பாடி பலவீனமாக இல்லை. எடப்பாடி எப்படி பலவீனமானு கேட்டால், அட நான் ஆட்சிக்கு வராமல் போகிறேன், இப்போ நீ மட்டும் வந்துடுறியா? இப்போ நான் கேட்குறேன், அண்ணா எடப்பாடி வரமாட்டார், விஜய் நாளைக்கே வந்து எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவாரா? டெபாசிட் கிடைக்காது. விஜயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் முதல்ல தேர்தல் நிற்க மாட்டார். அப்படியே நின்னாலும் விஜயே ஜெயிக்கிறது கஷ்டம். அப்போது இந்த இடத்துல வந்து ரெண்டாவது பேசுறது கேட்டால் வந்து ஏடிஎம்கே. இப்போ அவர் நினைப்பாரு கேட்டால், சரிப்பா புதுசாக ஒருத்தன் வந்துக்கிறான், ஒரே சலசலப்பாக இருக்குது, அவன் கொஞ்சம் ஓயிட்டோம், 31ல் பார்த்துக்கலான்னு போயிடுவார்.
ரொம்ப விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.